வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் மாட்டு வண்டியில் பலூன்கள் கட்டி பதினைந்து சிறுவர்கள் உற்சாக பயணம் சென்றனர். இவ்விழாவில் சிறுவர்கள் வேட்டி சட்டை மற்றும் சிறுமிகள் பாரம்பரிய உடையணிந்து ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். மாட்டு வண்டியில் சென்ற சிறுவர்கள் பொங்கலோ பொங்கல் என உற்சாகமாக கோஷம் எழுப்பியபடி சென்றனர். சிறுவர்கள் மற்றும் பொதுமக்கள் மாட்டு வண்டியில் நின்று செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி சார்பில் சுபாஷ் சந்திரபோஸ் உண்டு உறைவிடப் பள்ளி செயல்படுகிறது. இங்கு பல்வேறு பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மாணவர்கள் படிக்கின்றனர். இங்கு சமத்துவ பொங்கல் விழா விமரிசையாக நடைபெற்றது. விழாவை நேசம் டிரஸ்ட் மேலாண்மை இயக்குநர் செந்தில்குமார் மற்றும் செயலாளர் ராஜேஸ்வரி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். நெய் பொங்கல் வைத்து அனைவருக்கும் கரும்பு மற்றும் பொங்கல் வழங்கி மகிழ்ந்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சி இருபத்தி ஆறாவது வார்டு வழியாக பைத்தூர் கடம்பூர் சாலை செல்கிறது. இந்த சாலையை இருபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். ஆத்தூர் சிஎம்சி காலனி பகுதியில் சாலையின் இருபுறமும் சாக்கடை வசதி இல்லாததால் சாலையில் கழிவுநீர் செல்கிறது. சாலையின் நடுவில் இருநூறு மீட்டர் தூரம் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. தினமும் வாகன ஓட்டிகள் கீழே விழுந்து காயமடைகின்றனர். சாலையை சீரமைக்க கோரி ஆத்தூர் நகராட்சி இருபத்தி ஆறாவது வார்டு காங்கிரஸ் கவுன்சிலர் தேவேந்திரன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மறியலில் ஈடுபட்ட கவுன்சிலரை போலீசார் அலைக்காக தூக்கி அப்புறப்படுத்தினர். போலீசாரை கண்டித்து கவுன்சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த பகுதியை வந்து ஆத்தூர் டு தம்மம்பட்டி, அதாவது கடம்பூர், கூடமலை, பைத்தூர், மானாவரம், கல்லுவெட்டு, கொண்டைமல்லி உள்ளிட்ட செல்லும் தமிழ்நாடு மாநில நெடுஞ்சாலை இந்த பகுதி. இந்த பகுதியில் வந்து ஏறத்தாழ நகரமன்ற கூட்டத்தொடரில் தொடர்ந்து நான் வலி வற்புறுத்தி வந்துட்டு இருக்கிறேன். இங்கே வந்து நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஹைவே என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஹைவேல எங்களதில் நீங்கள் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கிறாங்க. நகராட்சி நிர்வாகம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ட்ரைனேஜ் வேற எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் என்ன செய்கிறாங்கன்னா, அது ஒரு திட்டத்தின் முடிவு முடிவுறு இல்லாத அவங்க ஒரு திட்டத்தை ஒதுக்குறாங்க. ஏற்கனவே அங்கே கழிப்பிட வசதி செய்கிறாங்க. அந்த கழிப்பிட தண்ணி இன்னைக்கு சாலையில வந்து ஒரு மாநில நெடுஞ்சாலையில கலக்கிற மாதிரி அவங்க ஒரு திட்டத்தை செயல்படுத்துறாங்க. இதை நான் தொடர்ந்து நகரமன்றத்தை வற்புறுத்திட்டு வந்துட்டு இருக்கிறேன். அதை நகராட்சி நிர்வாகம் ஒரு மெத்தன போக்கை கடைப்பிடிக்கிறாங்க. மேலும் இப்ப ரெண்டு ஒரு நாள்ல ஜல்லிக்கட்டு நடக்கிறது. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்ன இந்த சிங்காரப்பேட்டைங்கிற ஒரு பகுதியில ஒரு மாசமாகிற பொண்ணு வந்து கீழே விழுந்து இப்ப சேலம் ஜிஹெச்சில் இருக்குது. அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு முதியவர் கீழே விழுந்து ஆத்தூர்ல அட்மிட் பண்ணிருக்கிறாங்க. தொடர்ந்து டெய்லி இந்த பள்ளத்தை அது பாருங்க, பாதாள பள்ளம் மாதிரி இருக்குது. சொல்லி எல்லா அதிகாரியும் எத்தனை ஹைவே சொன்னாங்கன்னா ஹைவே ஹைவே என்ன சொல்றாங்கன்னா, அந்த வந்து உடனே சரி பண்றேன் இல்லைன்னு யாரும் சொல்ல கிடையாது, உடனே வந்து சரி பண்றேங்கிறாங்க. நகராட்சி நிர்வாகம் செய்யறாங்கிறாங்க. இது ஒரு மெத்தனை போக்கு என்ன, எதனால இது மாதிரி பண்றாங்கன்னு ஒன்றும் புரியல.
இது அரசு வந்து நகரமன்றத்தின் என்னுடைய வார்டு சார்பாக மிக கடுமையாக கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
மதுரை தெப்பக்குளம் பகுதியில் மாநகராட்சி தெற்கு மண்டலம் நான்கு சார்பாக பதினெட்டு வார்டுகளுக்கு ஒரு வாகனம் வீதம் பதினெட்டு தூய்மை பணி மேற்கொள்ளும் வாகனத்தை மண்டல தலைவர் திமுகவைச் சேர்ந்த முகேஷ் சர்மா கொடியசைத்து துவக்கி வைத்தார். புகையில்லா போகி மற்றும் பசுமை பொங்கல் கொண்டாடும் விதமாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாற்பத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் செல்வி கார்மேகம், சுகாதார அலுவலர் கோபால், சுகாதார ஆய்வாளர்கள் அலாவுதீன், மாரிமுத்து, ராமநாதன், சரவணகுமார் மற்றும் அவர்லாண்ட் மேலாளர் செல்வின், அரவிந்தன், அருண் மகேஷ் மற்றும் பதினெட்டு வார்டு சுகாதார மேற்பார்வையாளர்கள் பங்கேற்றனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் குற்றவியல் நீதிமன்றம் வட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் சட்ட விழிப்புணர்வு கூட்டம் நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. பணியாளர் ஷாலினி வரவேற்றார். நீதிபதி சிவகுமார் தலைமை வகித்தார்.
ஏதோ பென்ஷன் வரும், உங்களுக்கு வருமா? வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் வந்து பதிவு பண்ணிட்டாங்கன்னா யாருக்கிட்டனா ஸ்டேட் கவர்மெண்ட் நம்ம மாநில அரசுக்கிட்ட பதிவு பண்ணி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபது வயசுக்கு மேலே பென்ஷன் வந்து ஓய்வு தொகை ஓரளவுக்கு வந்து ஓய்வூதியம் வந்து உங்களுக்கு வழங்கப்படும். அப்படி இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இந்த கோர்ட்டில் வந்து தாராளமாக கொடுங்க, அந்த அம்மாகிட்ட கொடுங்க, மனு கொடுங்க. அவங்க வந்து வாங்கிட்டு அதை எங்கே அனுப்பணுமோ உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு பதிவு செய்கிறதுக்கு உதவி செய்வாங்க. இப்போது உங்களுக்கு உண்டான ரைட்ஸு, அதாவது உங்களுக்கு என்னென்னலாம் நீங்கள் வந்து தகுதி தகுதி இருக்குது, உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்கணும் அப்படிங்கிறத வந்து கிட்ட நேரம் ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி.
ஒரு சிலர் தெரியாமல் இருப்பாங்க. இப்போ இங்கெல்லாம் மேக்ஸிமம் பதிவு பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பதிவு பண்ணியிருந்தா கூட நேராக இப்போ மணி உற்பத்தி ஸ்டாண்டு ஓட்டுறாரு. அந்த ஸ்டாண்டில் வந்து யாருமே பதிவு பண்ணாமல் இருந்தாங்களோ அவங்கள வந்து அவங்க ஆதார் கார்டு இதெல்லாம் கொடுத்தாங்களா பண்ணாமல் ஒரு சிலர் வந்து சுயநலத்திற்காக ஒரு புகாரையெல்லாம் கொடுப்பாங்க. அப்படிலாம் கொடுக்கக்கூடாது. நியாயம் நம்ம பக்கம் இருந்தால் நிச்சயமாக உங்களை பாதுகாக்கிறதுக்கு நீதித்துறை இருக்கிறது என்பதுதான் உதாரணம்.
வக்கீல் சிவசுப்பிரமணியம் பேசுகையில், வாகன விதிமுறைகளை பின்பற்றாத டிரைவர்கள் மீது சட்டம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும். சாலைகளில் தனியாக நின்று லிப்ட் கேட்டால் அவர்கள் வைத்துள்ள உடைமைகளை ஆய்வு செய்த பின் வாகனத்தில் ஏற்ற வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் செய்யும் குற்ற செயல்களுக்கு டிரைவர்களும் பாதிக்கப்படும் நிலை ஏற்படும் என்றார். தொடர்ந்து டிரைவர்கள் மற்றும் பொதுமக்கள் சட்ட விதிமுறைகளை பின்பற்ற வேண்டியதன் அவசியம் குறித்து தேவாலா இன்ஸ்பெக்டர் சங்கரேஸ்வரன் பேசினார். பந்தலூர் பஜாரில் போக்குவரத்து விதிகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் வாகன ஓட்டுநர்கள், பொதுமக்கள், போலீசார் மற்றும் நீதிமன்ற பணியாளர்கள் பங்கேற்றனர். போலீஸ் எஸ் ஐ தினேஷ்குமார் நன்றி கூறினார்.